வணக்கம் நேயர்களே, இது உங்கள் Tamil Saritham சேனல்.
இந்த கதையை தொடங்குறதுக்கு முன்னாடி முதல்லையே நான் ரெண்டு மன்னிப்பு கேட்டுக்கிறேன். முதல் மன்னிப்பு ரொம்ப இடைவேளைக்கு பிறகு போடுறதுக்காக. இரண்டாவது, இந்த கதை சென்னை வட்டார வழக்கில் இருக்குது. எனக்கு அந்த வழக்கு சுத்தமாக வராது. இது என்னுடைய புது முயற்சி தான். நிறைய இடங்களில் பிழைகள் இருக்கலாம், அதுக்காக தான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். இந்த கதையை நான் எப்படி படிச்சிருக்கேன் அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். கேட்கறதுக்கு ரொம்பவே ஆவலாக இருக்கேன். இப்போ நம்ம கதைக்குள்ளே போகலாம்.
ஜெயகாந்தன் அவர்கள் எழுதிய தரக்குறைவு. இதுக்கோசரம் அம்மா இருட்டுல தனியா வந்து ரயில் ரோட் மேல உட்காந்துக்குன்னு ஐவுற சிசி, அவன் கிடக்கறான் ஜாட்டான்னு நினைச்சுக்கின்னு எந்திரிமே. ஐந்தாறு பிரிவு தண்டவாளங்கள் நிறைந்த அந்த அகலமான ரயில்வே லைன் மீது இருட்டில் கப்பிக்கல் குவியலின் மீது அமர்ந்து அழுது கொண்டிருந்த அவள் இந்த குரலையும் இதற்குரியவனையும் எதிர்பாராதவளாய் இவனைக் கண்டு திகைத்தவள் போன்றும் அஞ்சியவள் போன்றும் பதைத்தெழுந்து நின்றாள். அப்போது கனைப்பு குரலை முழக்கியவாறு சடசடத்து ஓடி வந்த மின்சார ரயிலின் வெளிச்சத்தில் அடிபட்டு உதடுகள் வீங்கிய அவளது முகமும் அழுது கலங்கிய பெரிய கண்களும் அவனுக்கு பிரகாசமாய் தெரிந்தன. அவன் தனது கோலத்தை பார்க்கின்ற கூச்சத்தாலும் தன் கண்களை நோக்கி பாய்கின்ற வெளிச்சத்தின் கூச்சத்தாலும் முகத்தை மூடிக்கொண்டாள் அவள். ரயில் போன பிறகும் முகத்தை மூடியிருந்த கரங்களை எடுக்காமல் இன்னும் அழுந்த புதைத்துக் கொண்டு குமுறி குமுறி அழுதாள். அழுகையினூடே அவள் புலம்பினாள். போ, நீ என்னத்துக்கு வந்த? நான் இப்படியே போறேன். இல்ல காட்டி ரயில்ல தலைய கொடுத்து சாவுறேன். உனக்கு பண்ண துரோகத்துக்கு எனக்கு இதுவும் ஓணும் இன்னமும் ஓணும் என்று அழுது புலம்பிய பொழுது அவள் தனக்கிழைத்த துரோகத்தை எண்ணியோ அதை உணர்ந்து அவள் கதறுவதைக் கண்ட சோகத்தாலோ அவனும் தன் கண்களை துடைத்துக் கொண்டான். குமுறி வரும் அழுகையை அடக்கிக் கொள்வதற்காக வானத்தை நோக்கி தலை நிமிர்ந்து பெருமூச்சு விட்டான். அவள் அழுது கொண்டே நிற்கிறாள். அவன் அழுகையை அடக்கிக் கொண்டே நிற்கிறான். இப்படியெல்லாம் வரும்னு எனக்கு தெரியும். ஆமாமே, எனக்கு தெரியும். உம், என்ன செய்யலாம், போனது போவட்டும். அதுக்கோசரம் நீ ஒன்னும் ரயில தலைய விட வேணாம். எங்கே போகணும்னு பிரியப்படுறையோ அந்த இடத்த சொல்லு. உன்னை தந்த தோஷத்துக்கு ரெண்டு வருஷம் உன்னோட வாய்ந்ததுக்கு பாத்தியா, அங்கேயே இட்டுக்குன்னு போய் விட்டுறேன். உனக்கு பட்டணம் ஆவாதுமே, இந்த பொயப்பு வேணாமே. இங்கேயே இருந்தா இன்னும் நீ பாயா போடுவ. ஆமாம், நீ ஊருக்கு போடுமே. அவனுக்கு எதிர்ப்புறத்திலிருந்து கனைப்பு குரலை முழங்கியவாறு சடசடத்து ஓடிவரும் மின்சார ரயிலில் கண் கூச வைக்கும் வெளிச்சத்தில் அவள் அவன் முகத்தை தீர்க்கமாய் பார்த்தாள். தன்னை கண்டு அருவருத்து அவன் முகம் சுளிப்பது போல் அவள் அவனது முகத்தோற்றத்தை வெளிச்சத்தை கண்டு கூசும் அவன் விழிகளை கற்பனை செய்து கொண்டாள். அவன் தன்னை அருவருத்து ஒதுக்கவும் வெறுத்து விலக்கவும் நியாயம் இருக்கிறது என்ற உணர்வில் அவள் தலை குனிந்து நின்றாள். ஆனால் தனக்கு ஆறுதல் கூறவும் தன் விஷயத்தில் இன்னும் சிரத்தை காட்டி தனது நிராதரவான நிலையில் துணையாய் வந்து நிற்கவும் என்ன நியாயம் இருக்கிறது அவனுக்கு? தனக்குத்தான் அதை ஏற்றுக்கொள்ள என்ன நியாயம் இருக்கிறது என்று யோசித்தபடி மண் தரையில் வலது காலின் முன் பாகத்தை தேய்த்தவாறு நின்றிருந்தாள் அவள்.
கணவன் மனைவி என்ற நியாயத்தின் பார்ப்பட்டும் வஞ்சிக்கப்பட்டவனும் வஞ்சித்தவளும் என்கிற முறையிலோ அல்லாமல் வெறும் மனித நியாயத்தினால் உந்தப்பட்டு அவள் நிலையை மனித இதயத்தால் மட்டுமே உணர்ந்து அங்கு வந்து நின்றிருக்கும் அவன் அவளிடம் சொன்னாள், நீ நெசத்துக்குத்தான் சொல்றியோ சும்மா நாச்சியம் தான் சொல்றியோ, ரயில்ல தலையை விட்டுக்குவேன்னு செத்த முன்ன நீ தலையை விரிச்சு போட்டுக்கின்னு அழுதுக்குன்னு ஓடியாந்தியே, அத்த பார்த்தப்ப அப்படித்தான் நீ என்னமோ செய்துக்க போறேன்னு நினைச்சுக்கினேமே. ஆமாமே, எனக்கு பக்குன்னு வயித்துல என்னமோ ஆயிடுச்சுமே. உன் பின்னால நான் ஓடியாந்தா கும்பலு வந்துடும்னு வண்டியை மெரிச்சுக்குன்னு கெங்குரெட்டி ரோடு சைக்கா ஓடியாரேன். நல்ல வேளை கேட்டு சாத்தல. அப்ப கூட என்ன, கேட்டாண்ட வரும்போது லெப்டுக்காகத்தான் பாத்துக்கிறேன். பார்த்தா நீ உன் பாட்டுக்கு ரயில் ரோட்டு மேல போய்க்கினே கீற. சேத்துப்பட்டு டேசனையாவது புடிச்சிட மாட்டியான்னு வேகமா ரெண்டு மெரி மெரிச்சனா, இது ஒரு தெண்ட கருமாந்திர வண்டி. பூந்தமல்லி ஐரோட்டாண்ட வரும்போது மடார்னு செயின் கழண்டிடுச்சு. அத்தை ஒரு இஸ்பு இஸ்து மாட்டிக்கின்னு வந்தா நேரு பாக்காண்ட வரும்போதே இங்க நீ நின்னுகின்னு இருக்கிறத பார்த்தேனா அப்படியே வண்டியை போட்டுட்டு ஓடியாரேன். இவன் எதுக்கோசரம் வர்றான்னு நீ நினைச்சுக்குவேன்னு எனக்கு தெரியும். நீ என்ன நினைச்சா என்னமே எனக்கு? நாட்டுப்புறத்துல இருந்து உன்னைய தாலி கட்டி பட்டணத்துக்கு இஸ்தாந்தவன் நானு. உனக்கு என்ன நடந்தாலும் அதுக்கு காரணம் நான் தான் எனக்கு படுது. அதுதானமே நியாயம். அது என்னடா நியாயம்? நீ இஸ்தாந்த, நான் தான் உன்னை விட்டுட்டு இன்னொருத்தன் கூட பூட்டேனே, அப்பால என்னடா உனக்கு ரைட்டுன்னு நீ நினைப்ப? ஊர்ல உள்ளவனுங்க அதாம கேக்குறானுவ. அவனுங்களுக்கு என்ன தெரியும் என்ன பத்தி? உனக்காவது தெரியும். தெரியலனாலும் இப்ப சொல்றேன் கேளுமே. நீ எவன் கூட போனாதான் இன்னாம இப்ப வந்து உன்னை இஸ்துகின்னு போய் இன்னொரு தடவை வாயணும்னா ஓடியாரேன். அப்படி நினைச்சுக்கின்னு போ போன்னு நீ விரட்டாதே. நீ என்னோட வாய்ந்தாலும் வாயாங்காட்டியும் உன் கைத்துல தொங்குற தாலி நான் கட்டினது தானே. அது உன் கைத்துல இருக்கிற வரைக்கும் எனக்கு ரைட் இருக்குமே. அநியாயமா எங்கனாச்சும் முய்ந்து என் கண்ணு முன்னாடி நீ சாவறத பாத்துக்கின்னு இருந்தா நாளைக்கு எவனும் வந்து என்ன ஒண்ணு கேட்க போறது கிடையாது. ஆனா என் மனசு கேக்குமேமே. அவதான் பட்டிக்காட்டு பொண்ணு அறிவு கெட்டு போய் இஷ்டத்துக்கும் போய் கெட்டு போனா. அந்த பாவத்துக்கு நல்லா கஷ்டமும் பட்டா. அதுக்கெல்லாம் நீதாண்டா காரணம். அநியாயமா இப்ப பூட்டாளே, எல்லாம் முன்னாலே தானேன்னு நாளைக்கு என் மனசே என்ன கேட்காதாமே. அப்போ என்ன பதில் சொல்லுவேன்? அதுக்கோசரம் தாமே ஓடியாந்தேன். இந்த ரெண்டரை வருஷத்துல இப்ப ஆறு மாசமா தானமே நீ என் கூட இல்ல, ரெண்டு வருஷம் வாய்ந்தமே. அப்ப ஒரு சண்டை போட்டு இருப்பனா, சாடி போட்டு இருப்பனாமே? நீதான் ஒரு நாள் சோத்துக்கு பணம் தரலன்னு கூவியிருப்பியா? அங்கே போய் குடிச்சியே, இங்கே போய் சுத்தினியேன்னு என்கிட்ட வந்து கேட்டிருப்பியாமே. சந்தோஷமா தானேமே வாய்ந்தோம், பிரியமா தானமே இருந்தோம். எந்த பாவி கண்ணு பட்டுச்சோ, திடீர்னு என்னென்னமோ ஆயிடுச்சு. சரிதான், ம் இப்ப பேசி என்ன பண்றது? நடந்தது நடந்து போச்சு. கைத்துல கட்டின ஒரு கைத்த வச்சுக்கின்னு பிரியமில்லாத ரெண்டு பேரும் கைத்துல சுருக்கிக்கின்னு சாவரதாமே. என்னமோ பிடிக்கல அவ பூட்டா, நாமளும் இன்னொருத்திய பாத்துக்குவோம் அப்படின்னு கூட நான் நினைச்சேன். ஆனா என்ன, எனக்கு உன்னையும் தெரியும், நீ போனியே அவன் பின்னால அந்த சோமாரியையும் தெரியும். உனக்கு என்னாமே தெரியும் உலகம்? ம் நீ குயந்தம, பட்டணம் பளபளப்பா இருக்குது உன் கண்ணுக்கு. அத்தை பார்த்து நீ பல்ல காட்டிக்கின்னு நின்னுக்குன.
நீ என்ன ஒன்னும் ஏமாத்தலமே, உன்னைய நீயே ஏமாத்திக்கின. ஆமாமே. அவன் இடையிலேயே பேச்சை நிறுத்தி பெருமூச்செறிந்தும் சூழ் கொட்டியும் ஹம் என்று உணர்ச்சி மேலிட்டு உள்ளூர குமுறி குமுறி கூறிய அந்த வார்த்தைகள் அவள் நெஞ்சை குத்தி குழைத்து உடம்பை நாணி சிலிர்க்க வைத்து அவன் பாதங்களில் அவளது ஆத்மாவை வீழ்ந்து பணிய வைத்தது. ஐயோ, நான் இன்னாத்துக்கு இன்னும் உசுர வச்சுக்கின்னு இருக்கணும் என்று தனக்கு கிடைக்க ஒண்ணாததை பெற்றிழந்த பேரிழப்பை எண்ணி குமுறியவாறே தலையில் கை வைத்தவாறு தரையில் உட்கார்ந்தாள். ஐவாதம்ம என்று சொல்லிக்கொண்டே அவனும் சற்று நகர்ந்து பக்கத்தில் குவிந்திருந்த கப்பிக்கல் குவியலின் மேல் ஏறி குத்துக்காலிட்டு உட்கார்ந்து சட்டை பையிலிருந்து நனைந்து மார்பின் மேல் நீளமாய் கிழிந்திருந்த சட்டையின் மறுபுறப் பையில் தீப்பெட்டியை தேடி அது கிடைக்காமல் கப்பி குவியலின் மேல் உயரமாய் எழுந்து நின்று அரைக்கால் சட்டை பாக்கெட்டிலிருந்து தீப்பெட்டியை எடுத்து பீடியை பற்ற வைத்துக் கொண்டான். பீடி புகையை நெஞ்சுக்கு இதமாக ஆழ்ந்து ஒரு மூச்சு இழுத்து வாயிலும் மூக்கிலும் புகை பறக்க கூரிய சிந்தனையோடு அவளை பார்த்தான். அவள் பூமியில் குத்துக்காலிட்டு குறுகி உட்கார்ந்து முழங்கால் மூட்டுகளின் மேல் முகம் புதைத்து சிறு குரல் பாய்ச்சி அழுது கொண்டிருந்தாள். அவளை பார்க்கும்போது இந்த ஆறு மாதமாக அவளுக்காக பட்ட வேதனைகளைப் போலவே இப்பொழுது சற்று அதிகமாக அவன் மனம் வேதனையுற்றது. அழுகையையும் உணர்ச்சி மேலீட்டையும் அடக்கி அடக்கி அவனுக்கு நெஞ்செல்லாம் புண்ணாகி போனது போன்ற உணர்வு தொண்டை குழி வரை பெருகி வந்து நொந்தது. அவன் கரகரத்த குரலில் பேசினான். நான் உனக்கு தாலி கட்டின புருஷன்றதை மறந்துட்டுதாமே பேசுறேன். இந்த உறவு இப்பத்தானே, ரெண்டு வருஷமா தானமே. அதுக்கு முன்ன உன்னை தெம்மாங் குழந்தையிலிருந்து எனக்கு தெரியுமே. மாமே மாமேன்னு கூப்பிட்டுக்கின்னு கம்பங்கொல்லியிலையும் மல்லாக்கொட்டை காட்டிலையும் ஓடியாருவியே. அப்ப என்னாமே உறவு நமக்கு? நானு பட்டணத்திலிருந்து வந்தேன்னா நீயும் உன் தங்கச்சியும் ஓடியாந்து காசி வாங்கிக்கின்னு கதை சொல்லணும்னு ரோதனை பண்ணுவீங்களே. அப்ப நான் உன்கிட்ட காட்டின பிரியமெல்லாம் என்ன உறவுலமே? உன்னை கண்ணாலம் கட்டிக்கணும்னு நான் நினைச்சது கூட இல்லமே. அப்ப ஏதோ கூட பிறந்தது இல்லாத குறையில வச்ச பாசம்தானமே. அப்புறம் ஊர்ல பெரியவங்களா பார்த்து இன்னாரு நீ கட்டிக்கணும்னு சொல்றப்ப நான் என்ன சொல்றது? பட்டணத்துல கிடக்கிற கைதைங்களை பார்க்கும்போது சீச்சி, இந்த மாதிரி நமக்கு வேணாம், நம்ம பக்கத்துல நல்ல மாதிரி ஒரு பொண்ணை பார்த்து கட்டிக்கணும்னு நான் எண்ணம் வச்சிருந்தது மெய்தான். ஆனா சொல்றேன், ஐயனாரப்பன் மேல ஆணையா சொல்றேன், ஊர்ல வந்து மித்தவங்க சொல்றதுக்கு முன்னாடி நான் உன்னை நினைக்கவே இல்லமே. அப்பால யோசிச்சேன், நம்ம கிட்ட ரொம்ப பிரியமா இருக்குமே அந்த பொண்ணு, கட்டிக்கினாத்தான் என்ன, அதங்காட்டியும் நல்ல பொண்ணு எங்கே கிடைக்கும்னு யோசிச்சு உன்னை கட்டிக்கினேன், அவ்வளவுதானமே. கட்டிக்கின்னு வாய இஷ்டம் இல்லைன்னா போ. அதுக்கு முன்னாடி இருந்த பிரியம் எங்கேயுமே போடும். ஒன்னா வாய்ந்தப்போ காட்டின ஆசையெல்லாம் பொய்யாவாமே போடும். அந்த மாதிரி உறவுலதாம இப்ப இங்க வந்து நிக்கிறேன். இன்னாத்துக்குமே இப்ப நீ சாவுறது என்னாமே நடந்துச்சு இப்போ? பூலோகத்துல நடக்காதது போனதுதான் போனியே. ஒரு ஒழுங்கானவனை பார்த்து அவனோட போனியா? சரி, எங்க நாச்சும் நல்லா இருக்கட்டும்னு நான் நிம்மதியா இருப்பேன். அவன் ஒரு எச்ச பொறுக்கி நல்லா வாயிரவங்களை இஸ்துகுன்னு வந்து ரெண்டு மூணு மாசம் வச்சிருந்து அப்பால தெருவுல விடுறதே அவனுக்கு தொழில்.
தன் வவத்துக்கு தன் கையை நம்பாத சோமாரி, உடம்பு வளைஞ்சு வேலை செய்யாத பொறுக்கி, அவன் உன்னை வச்சு காப்பாத்துவான்னு நினைச்சு போனியம்மே நீ. எனக்கு ஐவுறதா சிரிக்கிறதானே தெரியலமே. அதுக்கோசரம் தாமே நானும் ஆறு மாசமா ஒரே குழப்பத்துல இருக்கேன். என்ன குழப்பம்னு கேளு. இப்ப நீ அறிவு கெட்டு போய் முன்ன பின்ன யோசிக்காம அந்த சோமாரி கூட பூட்ட. எனக்கு தெரியுது நாளைக்கு நீ தெருவுல நிக்க போறேன்னு. உன்னை வச்சுக்கின்னு நான் வாய போறதில்லைன்னாலும் உன்னை பத்தி ஒரு முடிவு தெரியாம இன்னொருத்தைய கொண்டாந்து வச்சுக்கின்னு நான் எப்படியுமே வாயறது? அப்படி வாய்ந்தா இப்ப இங்கே வருவேனாமே? வரலேன்னா நீ ரயில்ல விழுந்து சாவறேன்னு வச்சுக்கோ. அந்த பாவம் யாருக்குமே? அந்த சோமாரிக்கா? அவனை தெரிஞ்சிருந்தும் உன்னை இங்க கொண்டாந்து அவன் கையில விட்ட எனக்கா? நல்லா யோசிச்சு பாருமே. அவன் பேச பேச அவனது வார்த்தைகள் அவளது மன இருளில் எத்தனையோ முறை ஒளிமழை சொரிந்து தன்னைத்தான் உணர தன்மை தந்து கொண்டிருந்தன அவளுக்கு. அப்பொழுது புற இருளை கிழிக்கும் ஈட்டிகள் போன்று ஒளிக்கதிர்களை எறிந்தவாறு எதிரெதிரே ஓடிக்கொண்டிருந்த ரயில் வண்டிகளின் சப்தத்தால் மட்டுமே அவன் பேச்சு பலமுறை நின்று தொடர்ந்தது. அவன் மௌனமாக அவளுக்கு தெரியாமல் தனது நிலைக்கு இறங்கி தன் மீது கொண்ட சுய அனுதாபத்தில் அழுதான். இருளில் அவன் கண்களில் வழிந்த கண்ணீரை அவள் காணாவிடனும் பீடியை புகைக்கும் போது அந்த வெளிச்சத்தில் அவள் கண்டுகொள்வாளோ என்ற நினைவில் முகத்தை அழுத்தி துடைத்து இடது பக்கம் சற்று சாய்ந்து மூக்கை சிந்திவிட்டுக் கொண்டான் அவன். சில வினாடிகள் அமைதியாய் பீடியை புகைத்தவாறே தூரத்தில் பூந்தமல்லி ஐரோட்டில் நிற்கும் தனது சைக்கிள் ரிக்ஷாவையே வெறித்து பார்த்திருந்து விட்டு ஒரு பெருமூச்சுடன் பேசினான். இந்த ஆறு மாசமா நான் ஒன்னும் சம்பாதிக்கலாமே. என்னத்த சம்பாதிக்கிறது, இன்னாத்துக்கு சம்பாதிக்கிறது? வண்டியர் பேரு கூடணும் மூணு மாசத்துக்கு மிந்தியே. சத்தான் போ, பசி தாங்கலைன்னா ஒரு சவாரி, சவாரி போறதுக்கு மனசு இல்லைன்னா பட்டினி. ம், இப்படியாம நான் இருந்தேன் இதுக்கு மிந்தி? இந்த மாதிரி கீஞ்ச சட்டை போட்டுக்கின்னு இருப்பேனாமே என்று அவன் நிமிர்ந்த போது ஒரு வினாடி அவன் மீது வீசிய தூரத்து ரயிலின் வெளிச்சத்தில் அவள் அவனை நன்றாக பார்த்தாள். பரட்டை தலையும் முகமெல்லாம் கட்டை பாய்ச்சி நின்ற தாடியும் வேர்வையில் ஊறி கிழிந்த சட்டையும் கிழிசலினூடே தெரிந்த எலும்பெடுத்த மார்பும் அவள் ஒரு விம்மலையே தனது பதிலாகச் சொல்லி தலையை பிடித்து கொண்டு சற்று குரலை உயர்த்தி அழுதாள். இதுக்கோசரம் இன்னும் கொஞ்சம் ஐவாதமே, என்னமோ போனது போச்சு. நெதம் ராவும் பகலும் அந்த பொறுக்கி குடிச்சிட்டு வந்து உன்னை மாட்டை அடிக்கிற மாதிரி அடிக்கிறப்போ, அடப்பாவி, உன் தலையெழுத்தான்னு உனக்கோசரம் எத்தனை நாள் நான் அழுதிருக்கேன் தெரியுமா? எவ்வளவு சீரா வாய்ந்த இப்படி மவ சீரழிறாளேன்னு ஒரு அப்பங்கார மாதிரி, ஒரு அண்ணங்காதர மாதிரி, ஆரோ ஒரு பரதேசி மாதிரி உனக்காக அழுதிருக்கேன் தெரியுமாமே. அந்த மாதிரி தான் இப்பவும் வந்திருக்கேன். உனக்கு தாலி கட்டணும்ன்ற முறையில வரல. உன்னை உன் நல்ல காலம். இவ்வளவு சீக்கிரம் உன்னை அவன் உதச்சு விரட்டி விட்டான். உன்னை ஊர்ல கொண்டு போய் விட்டுடுறேன். நம்ம சாதி வைக்கப்படி பஞ்சாயத்து குடி பேசி ரத்து பண்ணிட்டு வந்துடுறேன். அப்பால உம்பாடு, நானும் வேற யாரையாவது பாத்துக்கின்னு நிம்மதியா வாழ்ந்துடுவேன். ரெண்டு பேரும் வாய்நாள வீணாக்க வேணாம். என்ன சொல்ற? சொல்றது என்ன, எந்திரி போகலாம். பத்தரை மணிக்கு இருக்கு ரயிலு, அதுதான் நல்லது. இல்லைன்னா உன்னை எனக்கு நல்லா தெரியும். உன் மனசுக்கு நீ இன்னைக்கு இல்லைன்னா இன்னொரு நாள் வந்து இதே ரயில்ல தலையை விட்டுக்குவ. ஆமாம், உனக்கு உலகம் தெரியாதுமே, நீ கோயந்தம்மே, அதனாலதான் எனக்கு உன் மேல கோபம் வரலமே.
வேணாம், நான் ஊருக்கு போக மாட்டேன். உன் கையாலேயே என்னை ரயில் முன்னாடி புடிச்சு தள்ளிடு. சத்தியமா சந்தோஷமா சாவேன். ஆமா, உன் கையாலேயே என்று அவன் எதிரே எழுந்து நின்று கதறி அழுதவாறு கைகூப்பி கெஞ்சினாள் அவள். இன்னாமா சுத்த பைத்தியமா இருக்க, உன்னை ரயில்ல தள்ளுறதுக்கா உங்க ஆத்தாளும் அப்பனும் எனக்கு கட்டி வச்சாங்க என்று அவளை கண்டிப்பது போல் சற்று குரலை உயர்த்தி கத்தினான் அவன். இல்ல, என் பாவத்துக்கு அதுதான் சரி. நான் சொல்றேன், என்ன தள்ளிடு. சீசி கம்முனு கட. நீ சொன்னேன்னு தள்ளினேன்னா விடுவானாமே போலீஸு. புறப்படு புறப்படு போகலாம் என்று கப்பிக்கல்லின் குவியலின் மீதிருந்த அவன் இன்னும் இங்கேயே நின்றிருந்தால் அவளது தற்கொலை எண்ணமே வலுக்கும் என்ற உணர்வில் அவசரப்பட்டு கீழே இறங்கினான். அவன் தன்னருகே வந்தவுடன் எழுந்து நின்ற அவள் முகத்தை தாங்கொணா துயரத்தோடும் ஏக்கத்தோடும் பார்த்தாள். அந்த பார்வையில் விளைந்த சோகம் கண்ணீராய் பெருகி பார்வையை மறைத்தது. அவளால் தனது தவிப்பை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. திடீரென்று அவன் கரங்களை பிடித்துக் கொண்டு ஓவென்று கதறினாள். என்னை கொண்டு போய் நீ ஊர்ல விட்டாலும் இங்கேயே ரயிலு முன்னால தள்ளினாலும் ஒண்ணுதான், நான் பாயா பூட்டவ என்று அழுது கொண்டே அவள் புலம்பினாள். இன்னாம இதுக்கோசரமா ஐவுற? இப்ப என்ன நீ மட்டும் ஸ்பெஷலா பாயா பூட்ட? மனுஷன்னாலே தப்பு பண்றது இல்லையா? அப்படி பார்த்தா இது தப்பே இல்லையே. குடிக்காத ஒருத்தனோட வாய முடியலன்னு ஒருத்தி பூட்டா அது தப்பா? போன இடமும் சரியில்லைன்றதுதான் நீ செஞ்ச தப்பு. சர்தான், ஊருக்கே போய் உனக்கு புடிச்சவனா பார்த்து கட்டிக்கிறது. ஐயோ, என்னை கொல்லாது ஏன்? நான் உன்னை பிடிக்காம ஒன்னும் ஓடி போகல. ஏன் ஓடி போனேன்னு எனக்கே தெரியல. அல்பத்தனமா இன்னா என்னத்துக்கும் ஆசைப்பட்டேன். நீ இன்னா ரிக்ஷாக்காரன் தானே, என்னைக்கும் அதே கதிதான் உனக்குன்னு யார் யாரோ சொன்னதை கேட்டு நீ சொன்னது மாதிரி பளபளப்புக்கு ஆசைப்பட்டு பல்ல காட்டி நான் பாயா போட்டேன். நான் பாவி பாவி. அப்போது சிக்னல் இல்லாததால் மெதுவாக வந்து நின்ற மின்சார ரயிலின் வெளிச்சத்தில் இருவருமே பரஸ்பரம் ஒருவரை ஒருவர் முழுமையாக கண்டனர். கண்கள் சிரித்து முகமெல்லாம் அழுகையில் சுருங்கி துடிக்க வறண்ட உதடுகள் அசைய அவன் கேட்டான். அப்படியா? நெசமாவா? என்னை பிடிக்காம என்னோட வாழ பிரியமில்லாம நீ என்னை விட்டுட்டு போவலியா? நெசமாவா? சொல்லுமே, இன்னும் உனக்கு என் மேல பிரியந்தானா? என்னோட வாய இஷ்டந்தானா என்று ஒவ்வொரு கேள்வியையும் குரலை தாழ்த்தி தாழ்த்து கடைசியில் ரகசியமாக அவள் முகத்தருகே குனிந்து இஷ்டந்தானா என்று அவளது தோளை இறுக பற்றினான். அந்த கேள்விக்கும் அந்த ஸ்பரிசத்திற்கும் காத்திருந்தவள் போன்று மெய் சிலிர்த்து இதயங்கனிந்து ஆர்வமும் ஆவேசமும் கொண்டு அவன் மீது சாய்ந்து அவனை தழுவிக்கொண்டு அவள் அழுத போது சிக்னலுக்காக காத்திருந்த ரயிலுக்கு சிக்னல் கிடைத்த நகர அங்கே இரண்டு இதயங்கள் மிக நெருக்கமாய் இணைந்து ஒன்றை ஒன்று புரிந்து கொண்டு ஒன்றில் ஒன்று கலந்து ஒன்றை மற்றொன்று ஆதரவாக்கி ஆதாரமாக்கி ஒன்றிய போது ரயில் நகர்ந்த பின் விளைந்த இருளில் இருந்து வார்த்தைகள் ரகசியமாக இதயங்களுக்குள்ளாக ஒலித்தன. மாமா, என்னை நீ மன்னிப்பியா? நான் உனக்கு துரோகம் பண்ணிட்டு பாயா போயிட்டவள் இல்ல?
என்ன கைதை பெருசா கண்டுபுட்ட? மனசு தங்கமா இருந்தா போதுமே. நானு கூடத்தான் எவ்வளவோ பாயா போனவன் உன்னை கட்டிக்கிறதுக்கு மிந்தி. மாமா. அட கைத ஐவாதமே, அப்படி கூப்பிடு மாமா. நீ கைதேன்னு முன்ன மாதிரி கூப்பிட்டப்புறம்தான் எனக்கு முன்ன மாதிரி நினைப்பும் ஆசையும் வருது. நடுப்புற நடந்ததெல்லாம் மறந்தே போகுது. அட கைத, இதுக்குத்தான் கைதை சொன்னேன் நீ குழந்தைன்னு. மாமா. அட கைத. அவளை அவன் காதல் மொழி பேசி கொஞ்சுகிறான். அந்த பாஷை மிகவும் தரை குறைந்திருக்கிறதா? ஆமாம், பாஷை மட்டுமே மட்டமாக இருக்கிறது. தரம் என்பது பேசுகின்ற பாஷையை மட்டும் வைத்து கணிக்கப்படுவதா என்ன? முற்றும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இதே மாதிரி கதைகளை கேட்பதற்கு Tamil Saritham சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. நன்றி.